அதுக்கு தண்ணி தெளித்து கோலம் போட போகிறாங்க. நல்லா பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இருங்க, நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்டில் வளையல் போட சொல்லியிருந்தாங்க. வளையல் வந்து போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன நடந்தது, ஒரு பூஜை நடக்குதுன்னா ஏதாச்சும் தடங்கள் எதுவும் வருதா இல்லை நார்மலாகவே பண்ணியாச்சா அப்படின்றத அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்க. ஆ சாமிக்கு வைக்க சரி, என்ன சாதம்? சக்கரை பொங்கலா? இன்றைக்கி எத்தனாவது நாள்? கரெக்டாக ஆறாவது நாளா ஃப்ரெண்ட்ஸுங்க? இருங்க, இன்றைக்கி ஆறாவது நாள். இன்றைக்கி ஆறாவது நாள் அதுமா சாமிக்கு வந்துட்டு சக்கரை பொங்கல் வச்சு படைக்க போகிறாங்க. இங்கே வருங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்னென்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, வாசலுக்கு தண்ணி தெளித்து கோலம் போட போகிறாங்க. எங்களோட வாசல் வந்து ரொம்ப சின்னது தான் ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க. அதனால் வந்துட்டு அழகாக தண்ணி சீக்கிரமாகவே தெளிச்சிடலாம். இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோலம் போட ஆரம்பிச்சாச்சு. மணி இப்போ கரெக்டாக வந்து 4:45 ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஆறாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாங்கள் நினச்சி கூட பார்க்கல இத்தனை நாள் வரைக்கும் இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு. இப்போ இன்றைக்கி வெற்றிகரமாக ஆறாவது நாளா இருங்க, இன்றைக்கி ஆறாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து வெற்றிகரமாக நடந்துகிட்ருக்கு. இங்கே இருங்க, வாசலில் வந்து கோலம் போட்டுட்ருக்காங்க. கோலம் போட்டோடனே நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இங்கே இருங்க, அதுவும் இன்றைக்கி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு விறு விறு விறுன்னு பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கோலம் சும்மா சின்னதாக செல்லை பார்த்து போடலான்ட்டு போட்டுட்ருக்காங்க. சரி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோலம் வந்து சிம்பிளாக வந்து போட்டு முடிச்சாச்சு. சென்டரில் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாங்கன்னா வேலை முடிஞ்சுங்க. இருங்க, கோலம் போடுறது முடிஞ்சிருச்சா? இங்கே பார்த்து பேசு. இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோலம் ஒரு வழியாக போட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்தது வந்து பூஜைக்கு ஆரம்பிக்க போகிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, இப்போ வந்துட்டு விளக்கு ஏற்றுறதுக்காக அதில் என்ன விளக்குல உள்ள பழைய திரியெல்லாம் அகற்றியா? ஆல்ரெடி விளக்கு போட்டிருப்பாங்களா, அதிலேருந்து திரி எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். புது திரி போட்டுட்ருக்காங்க. இங்கே வருங்க, என்னடா எல்லாம் லேடிஸ் பேசாமல் நீ பேசுறேன்னு கேட்டிங்கன்னா, சரி வந்துட்டு அவங்களுக்கு பேசுறதுக்கு கூச்சமாக இருக்குன்னு நான் வந்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வருங்க, மணி கரெக்டாக வந்து 4:45க்கு மேலே ஆயிடுச்சு. இங்கே இருங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, வாசலுக்கு வந்துட்டு ஒரு விளக்கு ஒன்று வச்சாச்சு. கோலம் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இங்க இருங்க, இங்கே உள்ளாரையும் வந்துட்டு விளக்கும் ஏற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருங்க, இதோ சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. வெல்லத்தை போட்டு கிண்டுனா சாமிக்கு வந்து ஊதுபத்தி காட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வந்துட்டு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதோ வெல்லத்தை போட்டு கிண்டிட்டாங்கன்னா ஒரு வேலை முடிஞ்சுச்சு. இங்க இருங்க, இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வந்துட்டு அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டில் சக்கரை பொங்கல் வச்சு தான் சாமிக்கு வந்து படைக்க போகிறாங்க. இதுக்கு முன்னாடி பால், தண்ணீர், அப்புறம் என்ன பொட்டுக்கடலை, கல்கண்டு, அப்புறம் பாயாசம் வச்சு படைச்சிருந்தாங்க. அப்புறம் இன்னொன்று என்ன, இன்றைக்கி ஆறாவது நாள், மொத்தம் 6 விதமாக இன்றைக்கி ஆறாவது நாள் அதுமா சக்கரை பொங்கல் வந்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 விதமாக, 2 நாள் வந்துட்டு பால் வச்சாங்க. யாருங்க யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் தண்ணியும் சக்கரை பொங்கலும் வந்துட்டு வச்சாச்சு. அவ்வளோதான், ஃபைனலாக நம்ம வந்துட்டு பூஜையை முடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கொஞ்சம் டைமே ஆயிடுச்சு, மணி வந்து 5:15க்கு மேலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, ஒரு வழியாக ஏதோ ஊதுபத்தி ஏற்றிட்டா பூஜை வந்துட்டு முடிஞ்சிடுச்சு. சரி வாங்க. இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வெளியே ஒரு ஊதுபத்தி வைப்பாங்க எப்பவும். அதை கொண்டு போய் வைக்கிறாங்க. வச்சாச்சா? ஓ பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க இருங்க. ஒரு வழியாக நல்லபடியாக இன்றைக்கி ஆறாவது நாள் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, அவங்க வந்து சாமியை நினச்சி ஏதோ வேண்டிகிட்டு இருக்காங்க. இங்கே இருங்க, அவங்க அங்கே உட்காந்துருக்காங்க. இந்த பூஜை முடிஞ்சோடனையும் இன்றைக்கி ஆறாவது நாள் எவ்வளோ என்னென்ன நடந்தது, ஒரு பூஜை நடக்குதுன்னா ஏதாச்சும் தடங்கல் எதுவும் வருதா இல்லை நார்மலாகவே பண்ணியாச்சா அப்படின்றத அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அங்கே வருங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஆறாவது நாள் பூஜை எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
எப்படி நீ விடிய காத்தாலே எழுந்திரிச்சு, அதுவும் தலைக்கு வந்து இவ்வளோ சீக்கிரமாக குளிக்கிற?
என்னால் இன்னைக்கு எழுந்திரிக்கவே முடியல. நான் சாமி கும்பிடணும்ல.
இல்லை, நீ இதில் எவ்வளோ கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுற?
எப்பொழுதும் லேட்டாக தூங்கி எழுந்திரிப்பேன். 3 மணி 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிடுறேன்.
3-4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு
எழுந்திரிக்க முடியல, ஆனால் எழுந்திரிக்கணும்னு நினச்சி எழுந்திரிக்கிறேன்.
சாமி
எங்கள் அம்மா தான் என்னை எழுப்பி விட்றாங்க.
வேண்டுதலை வந்துட்டு கரெக்டாக பண்ண ஏதாச்சும் பலன் கிடைக்கும்னு.
ஆமாம், இன்னைக்கு என்னால் எழுந்திரிக்க முடியல. எங்கள் அம்மா தான் அடிச்சு பிடிச்சி என்னை எழுப்பி விட்டாங்க.
ம் ம்
இன்னைக்கு லேட் ஆகிடுச்சு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவும் வந்துட்டு கரெக்டாக 5 மணிக்கெலாம் சாமி கும்பிட்ருவாங்க. இன்றைக்கி கரெக்டாக வந்து 5:25 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் சாமி கும்பிடையில. இங்கே இருங்க, எப்படியோ நல்லபடியாக சாமி இன்றைக்கி ஆறாவது நாள் பண்ணி முடிச்சாச்சு.
ஆமாம், வளையல் போட சொன்னாங்க,
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க, நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்டில் வளையல் போட சொல்லியிருந்தாங்க. வளையல் வந்து போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
போட்டாச்சு.
இன்னும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ஏதாச்சும் பிரம்ம முகூர்த்தத்தில் இன்னும் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு
எனக்கு ஆனால் தெரியாது இப்படி ஒன்று இருக்குன்னு. நான் யூடியூப் பார்த்து செய்யலாம், அது எப்படி செய்யணும்னு தானே எனக்கு தெரியல. மொத்தம் காலைல எழுந்துச்சி குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கு வச்சு அப்புறம் இது என்ன சொல்லுவாங்க, பிரசாதம்
படையல் வச்சு கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வச்சு சாமி கும்பிட்டாச்சு.
ஏன்னா வந்துட்டு நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால நீங்களாம் நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஆல்ரெடி பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இன்னும் வேறு ஏதாச்சும் குறைகள் எது இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.